வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஒரு ஆட்டோமேட்டிக்கில் ஒரு 7 சீட்டர் நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு குவாலிட்டியான வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். வண்டியை பொறுத்த வரைக்கும் TUV 300 T8 full option வந்துருங்க, ஆட்டோமேட்டிக்கு. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் ஒரு 7 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டி. மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு 17லேருந்து 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர் சூப்பராக இருக்குது, எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. என்ஜின் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% இருக்கும். வீடியோ கடைசியில் பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். அதே மாதிரி வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். வண்டியில் ஃபீச்சர் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock with remote, air bag, ABS brake, reverse sensor, inbuilt set, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு 7 சீட்டரில் குவாலிட்டியான வண்டி, வண்டி தரமாக இருக்குங்க. 2016 மாடல், இது வரைக்கும் 1,59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். அதே மாதிரி 4 வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் தாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்து செம ஒர்த்தாக இருக்கும். அதே மாதிரி வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா silver colour. So silver colour பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரீசேல் வேல்யூ அதிகம். ஒருவேளை நீங்கள் வாங்கிட்டு ஒரு 4-5 வருஷம் ஓட்டிட்டு விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. ஸோ கிருஷ்ணகிரியில் ஒரு குவாலிட்டியான ஆட்டோமேட்டிக் 7 சீட்டர். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம SAFWAN CARS தாங்க இருக்குது. ஸோ நம்ம SAFWAN CARS எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களுரு மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்ம MM டயர்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேலம் போகும்போது ரைட் சைடு மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த ஏரி ஓரத்துலேயே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டணும்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். அருமையான வண்டிங்க. 7 சீட்டரில் ஆட்டோமேட்டிக்கில் சூப்பரான வண்டி. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ எக்ஸ்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மகேந்திரானாலே அந்த 7 சீட்டர் தான். வண்டியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குங்க. அது சில்வர் கலர் வேறு வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு தரமான எக்ஸ்டீரியர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே இந்த இது தாங்க, முன்னாடி உள்ள கிரில் தான். கிரில் சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில் TUV 300 பொறுத்த வரைக்கும். ஸோ ஃப்ரண்டில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எம்ஹாக் என்ஜினோட வந்துருங்க. மாருதியோட ரொம்ப ஃபேமஸான எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு automatic gear. So auto gear வண்டியில் தேடினீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான வண்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும், சேஃப்டி ஏர் பேக் வந்துருங்க. ஒரு 7 சீட்டரில் ஆட்டோமேட்டிக் சூப்பரான வண்டி. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான 7 சீட்டர் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டியை நீங்கள் எடுக்கலாங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ, புதுசு, டீசல் வண்டி. ஸோ டீசல் வண்டி தான் உங்களுக்கு இந்த மைலேஜ் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங்கு.
ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பரான இன்டீரியர், நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 1,57,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2016 மாடல். ஸோ TUV 300ங்க, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. பின்னாடி பாருங்கள். ஸோ 7 பேர் போகிறதுக்கான ஒரு தரமான வண்டிங்க. இன்டீரியர் க்ளீனாக இருக்குங்க, சூப்பரான interior. T8 auto shift TUV 300 T8ங்க, full option வண்டி, தரமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ டிரைவர் கேபின் பார்த்துடலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்னால உங்களுக்கு கிளச்சு வராது. இதான் வண்டியோட கீ பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் 1,59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. So air bag, inbuilt set, automatic, silver கலருங்க, அதான் மெயின். சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசேல் வேல்யூ எப்போவுமே அதிகம். ஸோ வாங்க, நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. என்ன டவுட்னாலும் அவங்க உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க.
இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,70,000 சொல்கிறாங்க. ஸோ இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் மட்டும் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நம்ம சண்டே அவைலபிள் தான். ஸோ நீங்கள் சண்டே வந்தால் கூட நம்மகிட்ட விசிட் பண்ணிக்கலாம், நம்ம சண்டே அவைலபிள் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 5,70,000 நெகோசியபிள் ப்ரைஸ்.